இனிய மாணவ மாணவிகளுக்கும் காலை வணக்கம். இந்த நாள் வந்து 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு ஒரு முக்கியமான நாள். காரணம், இன்னைக்கு கூட்டிலிருந்து வெளியில் போகிற பறவை குஞ்சு போல இன்னைக்கு இந்த பள்ளியிலிருந்து பிரிஞ்சு போகிறதுக்கு இங்கே தயாராக இருக்கிறாங்க. எதற்காக அப்படின்னா, ஒரு முக்கியமான ஒரு எதிர்கால வாழ்க்கையை நோக்கி, ஒரு எதிர்கால இலக்கை நோக்கி தன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய இடத்தை அடையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தங்களுடைய பயணத்தை தொடங்க இருக்கிறாங்க. இது நாள் வரைக்கும் எப்படி தாய் பறவை ரெக்கைக்குள்ள வச்சு தன்னுடைய குஞ்சுகளை பாதுகாக்குதோ, அதே போல் ஆசிரியர்கள் நாங்கள் உங்களை எல்லாத்தையுமே பாதுகாத்து அரவணைச்சு கொண்டு வந்துட்டோம் இத்தனை காலம். இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு புதிய ஒரு உலகத்தில் நீங்கள் அடியெடுத்து வைக்க போறீங்க. அந்த உலகத்தில் நட்பு இருக்கலாம், துரோகம் இருக்கலாம், ஒரு எதிர்ப்பு இருக்கலாம், வெறுப்பு இருக்கலாம். அதை எல்லாத்தையும் தாண்டி ஒரு வெற்றி வாகை சூடணும் அப்படிங்கிற ஒரு உயர்ந்த எண்ணத்தோட உங்களை இங்கிருந்து வழி அனுப்பி வைக்கிறோம். மீண்டும் சில வருடங்கள் கழித்து உங்களை மீண்டும் வந்து இந்த தாய் வீட்டுக்கு அன்போட நாங்கள் அரவணைப்போம், வரவழைப்போம். வரும் பொழுது வெற்றி வாகை சூடி நீங்கள் வந்து இங்கே பள்ளியில் வந்து சேரும் பொழுது அதில் கிடைக்கக்கூடிய ஒரு இன்பம் இருக்கு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு அதான் மிக பெரிய ஒரு சந்தோஷம். ஏன்னா இன்னைக்கு நாங்கள் அனுப்பிச்சு விடுறது வந்து பெரிய விஷயம் கிடையாது. திரும்பவும் நீங்கள் ஒரு நல்ல ஒரு இடத்துல நீங்கள் சேர்ந்துட்டீங்க, நல்ல ஒரு வாழ்க்கையில் உயர்ந்துட்டீங்க அப்படிங்கிறத பார்க்கும் பொழுது கிடைக்கக்கூடிய ஒரு சந்தோஷம் இருக்கு பார்த்தீங்களா, அது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு உன்னதமான ஒரு உயர்வான ஒரு சந்தோஷம். கண்டிப்பாக அந்த சந்தோஷம் எங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையோட உங்களை நாங்கள் இன்னைக்கு வழி அனுப்பிச்சு வைக்கிறோம். ஏன்னா அந்த அளவுக்கு உங்களை வந்து நாங்கள் செதுக்கி உங்களை ஒரு அழகான ஒரு சிற்பமாக உங்களை வெளியில் அனுப்புகிறோம். நீங்கள் கண்டிப்பாக வாழ்க்கையில் வெற்றி பெறணும். அதற்கு உங்களுடைய கடின உழைப்பும் எல்லாம் வல்ல தெய்வமும் உங்களுடன் இருந்து எங்களோட ஆசீர்வாதத்தோட நீங்கள் வாழ்க்கையில் வெற்றி பெறுவீர்கள் என்ற நம்பிக்கையோட உங்களை வாழ்த்தி அனுப்புகிறேன். நன்றி, வணக்கம்.